Hi friends, welcome to our channel. நான் இப்போ மிதுன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரையிலான சனிப்பெயர்ச்சி பலன்கள் இப்போ சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ ஏழாம் வீடான தனுசு ராசிக்கு இடம்பெயர்றாரு. அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ ஏழாம் வீட்டுக்கு சென்று அமர்வதனால குறைவான நன்மைகளே உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் வீடான தனுசு ராசியில அவர் கண்ட சனியாக இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு நடக்கிற நன்மைகள் கொஞ்சம் குறையதான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. குருவோட வீட்டில் சனி சஞ்சாரம் செய்யறதுனால ஆன்மீக விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் வந்து இனிதே நடைபெறும். இது நாள் வரை இருந்த நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் சிறப்படையும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வேலை இல்லாதவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட குறைவான வேலை தான் கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் அப்படி வாங்க நினைக்கிறதுக்கு நினைக்கிறவங்களுக்கு அது வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அரசாங்க விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும் இருக்கணும். மற்றவங்கள்ட்ட இருந்து ஓரளவு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணியே இருக்கணும். அதாவது மற்றவங்கள்ட்ட இருந்து பார்த்து பழகணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் நன்மை கிடைக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவியோட ஒற்றுமை, அன்பு போன்றவை வந்து சிறப்படையும். குழந்தைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். சகோதர சகோதரிகள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். சிலருக்கு சுப செலவுகள் வந்து அதிகரிக்கும். இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் கொஞ்சம் சுமாரான பலன்களை தான் தருவாரு. உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பதுக்குரிய சனி ஏழுல வந்திருப்பது நன்மை தான் தரும். பொதுவா பாக்கியபதி சப் சப்தமஸ்தானத்திற்கு வந்து வந்திருக்கிறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா தீர்ந்து போயிடும். கல்வியினால நல்ல யோகம் கிடைக்கும். உயர்கல்வி கிடைக்கவும், உயர்கல்வி படிக்கிற விருப்பப்படுறவங்களுக்கு உயர்கல்வி படிக்கிற வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு இது சாதகமான நேரம் தான். ஆனாலும் ஜென்ம ராசியை சனி நோக்கிறதுனால அலைச்சல்கள் வந்து அதிகரிக்கும். காரணம் தொழில், வேலை அப்படின்னு புதிதாக அமைத்து தந்து விடுவார் சனி பகவான். அதனால கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் டென்ஷனாகவும் ஆகுவீங்க. ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடவே கூடாது. பழைய வீட்டை இடித்து புது வீடு கட்டும் திட்டம் வந்து நிறைவேறும். நீண்ட நாட்களாக குடும்பத்தினர் கேட்டு வந்ததை வாங்கி தரும் யோகம் வந்துவிட்டதால் அதை பூர்த்தி செய்வீங்க. திருமணமானவர்கள் மனைவியால் நன்மை அடைவீங்க. பொதுவாக சப்தம சனி சாதகம் செய்யும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்ப வந்த சப்தம சனி உங்களை சாகசமும் செய்ய வைக்கும். சோதனைகள் நீங்கி சாதனை படைக்கிற காலமா இது அமையும். சொந்த தொழில் செய்யறவங்க வந்து நன்மை பெறுவாங்க. வேலையில உள்ளவங்களுக்கு ஓரளவு நன்மை கிடைக்கும். உயர் அதிகாரிகளை மதித்து நடக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி மன மகிழ்ச்சியை தரும். குழந்தை, கணவன் மனைவி வழியில மகிழ்ச்சி கிடைக்கும். காதல் விஷயங்கள் திருமணத்துல முடியும். பொருளாதாரத்தை விட மன மகிழ்ச்சி சிறப்படையும் காலமா அமையும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மேலும் சிறப்படைய என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சனிக்கிழமை தோறும் காலை வேளையில விநாயகர் பெருமாளை வணங்கி வர வேணும். ரொம்பவே சிம்பிளான பரிகாரம் தான் உங்களுக்கு. சனிக்கிழமை தோறும் காலையில பிள்ளையாரை வந்து வணங்கி வந்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக அமையும்.
Thank you viewers. இது போல் நிறைய வீடியோஸ்க்கு subscribe our channel. Thank you.